திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 64, திருப்பூவணம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். அறையார் புனலும் மாமலரும் ஆடரவார் சடைமேல் குறையார் மதியம் சூடி மாது ஓர் கூருடையானிடமாம் முறையால் முடிசேர் தென்னர் சேரர் சோழர்கள் தாம் வணங்கும் திரையார் ஒளிசேர் செம்மை ஓங்கும் தென் திருப்பூவணமே. மறுவார் மதில் மூன்று ஒன்ற எய்து மாமலையான் மடந்தை ஒருபால் பாகம் ஆகச் செய்த உம்பர் பிரான் அவன் ஊர் கருவார் சாலி ஆலை மல்கி கடல் மன்னர் காத்தளித்த திருவால் மலிந்த சேடர் வாழும் தென் திருப்பூவணமே. போரார் மதமா உரிவை போர்த்து பொடி அணி மேனியனாய் காரார் கடலில் நஞ்சம் உண்ட கண்ணுதல் விண்ணவன் ஊர் பாரார் வைகை புனல்வாய் பரப்பி பல்மணி பொன்கொழித்து சீரார் வாரி சேர நின்ற தென் திருப்பூவணமே. கடியார் அலங்கல் கொன்றை சூடி காதில் ஓர் வார்குழையன் கொடியார் வெள்ளை ஏறு உகந்த கோவணவன் இடமாம் படியார் கூடி நீடி ஓங்கும் பல்புகழால் பரவ செடியார் வைகை சூழ நின்ற தென் திருப்பூவணமே. கூரார் வாளி சிலையில் கோத்து கொடிமதில் கூட்டழித்த போரார் வில்லி மெல்லியலாள் ஓர்பால் மகிழ்ந்தானிடமாம் ஆரா அன்பில் தென்னர் சேரர் சோழர்கள் போற்றிசைப்ப தேரா வீதி மாடம் நீடும் தென் திருப்பூவணமே. நன்று தீதென்று ஒன்றிலாத நால்மறையோன் கழலே சென்று பேணி ஏத்த நின்ற தேவர் பிரான் இடமாம். குன்றி ஒன்றி ஓங்க மல்கு குழிபொழில் சூழ்மலர் மேல் தென்றல் ஒன்றி முன்றில்லாரும் தென் திருப்பூவணமே. பைவாயரவும் அறையில் சாத்தி பாரிடம் போற்றிசைப்ப மெய்வாய் மேனி நீரு பூசேறு உகந்தானிடமாம். கைவாழ் வளையார் மைந்தரோடும் கலவியினால் நெருங்கி செய்வார் தொழிலின் பாடல் போவார் தென் திருப்பூவணமே. மாட வீதி மண்ணிலங்கை மன்னனை மாண்பழித்து கூடவென்றி வாள் கொடுத்து ஆள் கொள்கையினார் கிடமாம். பாடலோடும் ஆடல் ஓங்கி பல்மணி பொன்கொழித்து ஓடி நீரால் வைகை சூழும் உயர்திருப்பூவணமே. பொய்யா வேத நாவினானும் பூமகள் காதலனும் கையால் தொழுது கழல்கள் போற்ற கனல் எரி ஆனவன் ஊர் மையார் பொழிலில் வண்டு பாட வைகை மணி கொழித்து செய்யார் கமலம் தேனரும்பும் தென் திருப்பூவணமே. அலையார் புனலை நீத்தவரும் தேரரும் அன்பு செய்ய நிலைய வண்ணம் மாயம் வைத்த நின்மலன் தன்னிடமா மலைபோல் துன்னி வென்றி ஓங்கும் மாளிகை சூழ்ந்தயலே சிலையார் புரிசை பரிசு பண்ணும் தென் திருப்பூவணமே. திண்ணார் புரிசை மாடம் ஓங்கும் தென் திரு பூவணத்து பெண்ணார் மேனி எம்மீரையை பேரியல் என் தமிழால் நன்னார் உட்க காழி மல்கும் ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வது வானிடையே. திருச்சிற்றம். எம்பிராட்டி மின்னம்மை எம்பிரான் திருப்பூவணநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.